நிறைய மாமாவுக்கு போன் வாங்கியாச்சு, ஆப்பிள் ஃபோன்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வேக வச்சு அந்த போன் வாங்கி ஓப்பன் ஓப்பன் கை தட்டுங்க. ஓப்பன் பண்ணால ஏய்.
வந்து அடகு கடைக்கு வந்திருக்கோம். வந்து இங்கே தான் வந்து நகை வைக்கலான்னு இருக்கேன். மாமா ஃபோன் உடஞ்சிருந்தாலும் மாமா வந்து ரொம்ப சேடாக இருக்காங்க. அடகு கடையில் வந்து நகை வச்சு தான் இப்போ வந்து நம்ம போக போகிறோம். சரிப்பா போகலாமா உள்ள? சரி வாங்க போகலாம். பிரதர் செயின் வைப்பீங்களா?
ஆ, வைப்பேங்க.
இதுக்கு எவ்வளோ வரும்னு பாருங்க.
ஆ, உங்களுக்கு எவ்வளோ மேம் போடணும்?
எங்களுக்கு வந்து ஒரு 50,000 கொடுத்தா கூட போதும். நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுங்க.
சரி சரி, நீங்கள் கேட்குறது.
சரி, இங்கே தான் வந்து நான் வந்து இப்போ அடகு வைக்க வந்திருக்கேன். பிரதர் கிட்ட தான் வச்சுட்டு இருக்கேன். இப்போ அவங்க வந்து நான் 50,000 ரூபாய் கேட்டிருக்கேன். சரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பாதி காசும் போடணும். நான் எவ்வளோ ஃபோன் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டு பேலன்ஸ் கொடுக்க வேண்டியதான். ஏன்னா மாமா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கா, எங்கள் மனசே கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் வந்து நான் வந்து செயின் வைக்க வந்திருக்கேன். இல்லைன்னா வந்து நான் வந்தே இருக்க மாட்டேன். ரொம்ப நாள் கனவு வேற அவருக்கு அந்த ஃபோன் வாங்கணுன்ட்டு.
ஆமாம், ரைட்டு.
ரொம்ப thank you brother. வட்டி பிடிச்சிட்டே கொடுத்துருக்கீங்களா?
ஆ, பில்லு. ஆமாம், வட்டி. ஆ Ah, okay.
ரொம்ப thank you. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வந்து நகை வச்சாச்சு. நான் என்ன ஏன்னா பிரதரை எண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால நான் என்ன பில் வாங்கியாச்சு. இது எப்போ நான் மீட் எடுக்க போறேன்னு தெரியல. இருந்தாலும் மாமாவுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்ததுல ஒரு தனி சந்தோஷம். அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம வந்து இப்போ ஃபோன் கடைக்கு கூட்டிட்டு அப்பா வந்து ரிசைன் பண்ணிட்டு நம்ம போய் ஃபோன் வாங்கலாம். என்ன ஃபோன் வாங்குறதுன்னு தெரியல. நான் வந்து ஐஃபோன் வாங்கலாம்னு இருக்கேன். ஆனால் அங்கே என்ன கடைங்க போகுதுன்னு தெரியல. சரி வாங்க போகலாம். ஜோரா பேசுவா. எல்லாம் கேமராலாம் நல்லா குவாலிட்டியா.
இந்த எக்ஸ்சேஞ்ச் எதுவும் இல்லைங்களா? இல்லை, கேஷ் ஃபுல் கேஷ். இப்போ வந்து இது மாதம் மாதம் கட்டணும்னா எப்படி? என்னென்ன தேவை அதுக்கு? சரி, இப்போ நாங்கள் இதை நெட் கேஷ் கட்டி எடுக்கலாம்னு இருக்கோம். இது எப்படி ஓப்பன் பண்ணி காட்டுவீங்களா இல்லை கேஷ் கட்டிட்டு வாங்குவீங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து மாமாக்கு நகை வச்சு வந்து ஃபோன் வாங்கியாச்சு. அதுவும் வந்து ஐஃபோன் வாங்கியிருக்கேன். எதுக்குன்னா வந்து மாமாவோட ஃபோன் வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு உடஞ்சி. நீங்கள் என்ன கேட்குறீங்க, கேமரால எடுக்கிறீங்களா, நல்லா இருக்கு வீடியோன்னு கேட்குறீங்க. ஒன்றும் கேமராலே எடுக்கல, வெறும் நார்மல் ஃபோனில் தான். ஏன்னா அந்த ஃபோனை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து மாமாவுக்கு வந்து Surprise gift இது. அவருக்கு தெரியாத வந்து என்னோட நகையை வச்சு அடகு வச்சு நான் வந்து வாங்கிட்டு போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க ஃபோனு.
நான் பேசுகிறேன் மாமா. மாமா
ஐ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இருமா, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஒரு வழியா மாமாவுக்கு போன் வாங்கியாச்சு, ஆப்பிள் ஃபோன். நானும் ஆப்பிள் ஃபோன் வாங்கியிருக்கேன்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இது வந்து மாமா பார்த்தாங்கன்னா எப்படி ரியாக்ஷன், அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டுக்கு போய் மாமாட்ட காட்டலாம், மாமாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மற்றதெல்லாம் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம். ஓகே வாங்க போகலாம் வீட்டுக்கு.
The next day.
Hello hi friends, வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், மாமாவுக்கு வந்து மொபைல் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து அடகு கடைக்கும் போயிட்டு நகை வச்சுட்டு காசு வாங்கிட்டு வந்தது நீங்கள் பார்த்தீங்க. அப்புறம் இன்னொன்று என்ன விஷயம்னா வந்து மொபைல் போய் வாங்கியாச்சு. மொபைல் வாங்கிட்டு நைட் ஆயிடுச்சு அன்னைக்கு, அதனால அன்னைக்கு கொடுக்க முடியல. மறுநாள் இங்கே பாருங்க, நான் வாங்கி ஸ்டீவனி பாப்பா தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு கொடுக்க போகிறோம் நாங்கள் மொபைல். கிஃப்ட்டும் பேக் பண்ணியாச்சு. அது என்னன்னு நான் இன்னும் சொல்லல அவர்கிட்ட. போயிட்டு வந்தோம் கடைக்கு, அவ்வளோ எதுக்குன்னு சொல்ல. சரி வாங்க போய் காட்டலாம். நானா
சொல்லுப்பா.
உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
என்ன கிஃப்ட்டு?
பாருங்க நீங்களே. இரு அப்பா கூப்பிடுறேன்.
என்ன
இரு இரு இரு, ஓபன் பண்ணாத. இருப்பா பாப்பா.
ஆ நான் கமலே இல்ல லலிதா கொடுப்பாப்பா பாரு இப்போ.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்ன வாங்கிட்டு?
எடுக்கட்டா?
ஆ, எது என்னது இது?
இது இது என்ன அது பாரு, அது பாரு, அது பாரு.
கண்ணை மூடிக்கங்க.
கண்ணை முடிக்கோ, கண்ணை மூடினா தானே.
என்ன? ம்.
அப்பா என்ன அது பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு.
ஃபர்ஸ்ட் கையில வாங்கிக்கங்க, அப்புறம் ஓபன் பண்ணுங்க.
சரி வா போலாம், வா போலாம். ஆறு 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 தங்க, ஆறு தங்க. இந்த இந்த
சரி, இது என்னது நீங்க நினைக்கிறீங்க?
ஃபோன் தான்.
போனா?
ஆமா, என்ன இது?
யார் சொன்னது போனுன்னு?
ஃபோன் தான்.
போனு கிடையாது.
வேற ஃபோன் இல்லையா?
சரி பாருங்க, என்னன்னு தான் பாருங்க. பண்ணாப்பா சொல்லிடலாமா?
சொல்லிடு, அதுல என்ன, அது சஸ்பென்ஸ் என்னங்குது.
சரி, இது உங்க மேலேயே ஓட்டுறேன்னா
அங்க பாரு, அப்பாவுக்கு பாரு, அப்பாவுக்கு பாரு, கிஃப்ட் கொடுக்குறாங்க பாரு.
ஏய், என்ன சொல்லாத சொல்லாத வாங்கிட்டு வந்துக்கிற?
அம்மாவுக்கு, அம்மாவுக்கு பாரு, அம்மாவுக்கு பாரு, அம்மாவுக்கு பாரு, அம்மாவுக்கு பாரு, அம்மா கொடுக்குறாங்க பாரு.
சொல்லிட்டு போனா நீங்க வேணாம்னு சொல்லுவீங்க.
என்ன சொல்லாத சொல்லாத வாங்கிட்டு வந்துக்கிறீங்க?
சரி இப்ப நான் போன் வாங்கி,
அம்மாக்கே தெரியாது, அம்மாக்கே தெரியாது.
சரி இப்ப நான் போன் வாங்கிட்டு வந்தேன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க என்ன போனுன்னு இது நினைச்சுக்குவீங்க?
என்ன ஃபோனு? நீ எனக்கு
நீங்க சொல்லுங்க என்ன போனுன்ட்டு.
நீ எதை கெஸ் பண்ண?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சாம்சங் ஃபோன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எதனா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சாம்சங் எதனா வாங்கிட்டு வந்திருப்பீங்க?
சாம்சனா? சரி.
ஆமா.
ஆனா வந்து அம்மா கிட்ட கூட நான் இந்த உண்மையை சொல்ல, அம்மா கிட்ட கூட சொல்ல தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி கண்ணை மூடு. ஓபன் பண்ண இல்ல, நீ கண்ணை மூடு.
ஒரு வாட்டி தானே. அதான் கண்ணை மூடிட்டேன்.
நீ கண்ணை மூடுங்க,
ம்.
கண்ணை முன்னா தானே கிஃப்ட் தருவாங்க.
திறக்க கூடாது.
கிஃப்ட் இது யாருமே செய்யாத கிஃப்ட். கண்ணு தர.
ஏய், ஐபோனு. மா மா, இங்க பாருமா, ஐபோன் மா.
என்ன நைனா?
ஏய்
உண்மையாலேவா?
நீ நினைச்சு பார்க்காது இது. என்னது?
பா, என்ன திடீர்னு இது ஐபோன் வாங்கிட்டு
சரி ஓபன் பண்ணுங்க.
வா, நகை கடிகை நிட்டு போனா போயிட்டு என்ன மாதிரி நகை வைக்க போறேன்னா சரி இட்டு போய் விட்ட நகை வச்சு துட்டு வாங்கிட்டு வந்தேன்.
வந்துருக்க?
வாங்கிட்டு வந்து அரங்கம் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம், அவ்வளோதான்.
அம்மா, அங்க பாருமா, ஐபோன் வாங்கிட்டு வந்திருக்கா.
ஆ, நீ உன் சந்தோஷக்காக வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. நீ பிரி நைனா.
அம்மா பாரு, வாமா.
வர வர பிரி.
பிச்சு பிரி பிரிப்பா பிரிப்பா லலிதா பிரிமா.
எடுங்க அவரே ஓபன் பண்ணுங்க.
நீ நீ
இந்தா, லலிதா, இது நம்ம வாணி போட்டாங்க. பாரா பாரா, நீ நினைக்காத பொருளுடா இது. நினைச்சு பார்க்காத பொருள்.
இங்க பாருங்க, ஐபோன் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. தீபாவளியும் போயிட்டு
போன் உடஞ்சி எவ்வளவு வருத்தமா இருந்த நீ. பாரு, லலிதா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நகை வச்சு அந்த போன் வாங்கி ஓப்பன் ஓப்பன். கை தட்டுங்க. ஓப்பன் பண்ணால
சரி, கை தட்டு, கை தட்டு, அப்பா கை தட்டு, அப்பா கை தட்டு.
கை தட்டு கை தட்டு கை தட்டு. ஏய்.
ஐபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. என்ன லலி சொல்லவே இல்லை.
இந்தாங்க பவுச்சு, அப்புறம் வந்து அடாப்டரு, அப்புறம் வந்து இது வந்து
பவுச் கூட வாங்கி வந்துட்டாங்க. அடாப்டரு.
என்ன
இது வந்து இந்த போனுக்கு வந்து வாங்கிட்டு வந்தோம்பா.
போனு அது கூட வாங்கிட்டியாமா? பாருப்பா பாருப்பா.
ஐபோன் 9 கொடுத்துருக்கேன். ஓப்பன் ஆன் பண்ணிட்டா?
ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணு. அது
எப்பயுமே வந்து நீங்க தான் அம்மாக்கும் எங்களுக்கும் அப்பாக்கும் எங்களுக்கெல்லாம் நீங்க தான் ரசி. நீங்களே ஓபன் பண்ணுங்க, நீங்களே ஓபன் பண்ணுங்க.
ஓபன் பண்ணு.
போன் மட்டும்.
ஐபோன் வாங்கியாச்சு.
ஆப்பிள் போன்
சந்தோஷமா?
செம்ம ஹாப்பி.
சந்தோஷமாடா?
இது என்னத்துக்குன்னா வந்து இந்த கொனையில இந்த கொனையில இந்த கொனையில ரிங்காமா இது.
ஐபோன் வாங்கியாச்சு. ஏய், நான்லாம் இந்த ஐபோன் வாங்கினேன் எனக்கே நம்பிக்கையே இல்லை லலிதா. நீ எப்படி?
நீ அந்த போன் இதுவாயிடுச்சு.
அம்மாவும் அம்மா அப்பாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, முன்னாடி இந்த மாதிரி போன் வேற உடஞ்சிச்சு, அதுவும் போன் வேற நானே தான் உடச்சிட்டேன் உங்க போனை. அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. சரி அதனால கேட்டேன் அம்மா கிட்ட, ஒரு நகை குடுமா வச்சுக்கிட்டான்ட்டு. அம்மா நீ வச்சுக்கோன்ட்டாங்க. அப்புறம் இதுல ஏன் நான் நகை ஒண்டி வைக்கல, இதுல நம்ம அப்பாவோட கஷ்டமும் இருக்கு.
அப்படியா? அப்ப நீங்களும் போனீங்களாப்பா காசு?
நகைக்கு அவ்வளோ கொடுத்துருவாங்க.
எதுக்கு இவ்வளவு ரேட்டு கொடுத்து போன் வாங்கிட்டு வந்த?
நீ ஹாப்பியா? நீ சந்தோஷமா?
நான் சந்தோஷம் தான். எதுக்கு இவ்வளவு?
நீ வந்து சாம்சங் தாங்கப்பா எதிர்பார்த்தீங்க. இருந்தாலும் வந்து எனக்கு ஐபோன் நீங்க டிவில வரப்பெல்லாம் ஐயோ அவங்க எல்லாம் ஐபோன் வச்சுருக்கிறாங்க, அவங்களாம் ஐபோன் நீ சொல்லிட்டே இருந்தீங்க.
அந்த போன் வச்சுக்கிறாங்களே, இந்த போன் வச்சுக்கிறாங்களே.
அதனால உங்களுக்கு தெரியாத சஸ்பென்ஸா நாங்க வாங்கி கொடுத்துட்டோம்.
செம்மையா இருக்குப்பா.
பாருப்பா மொபைல் சார்ஜரு இந்த மொனையில
இருக்கு. சார்ஜ் இருக்கா? எல்லாம் ப்ரிப்பரா தான் வாங்கிட்டு வந்திருக்க போல எல்லாத்தையும்.
பா போன் அவ்வளோ காஸ்ட்லி இல்ல.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமாவுக்கு வந்து ஐபோன் வாங்கி கொடுத்தாச்சு. மாமாவோட சந்தோஷம் தான் எங்களுடைய சந்தோஷமும். மாமாவை எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ எங்களுக்கு சந்தோஷம். அவர் ஆசைப்படுற மாதிரி ஐபோன் வாங்கியாச்சு. அந்த சென்னையில லைட் ஹவுஸ் இருக்கும் பாத்தீங்களா, அங்க லைட் எப்படி சுத்தம் அந்த மாதிரி சுத்துது இப்ப இந்த முகம். சரிப்பா, ஓகேவா?
ஆமா. ஓகே.
டன்னா?
அப்பா குத்தல, அப்பா குத்தல, அப்பா இந்தம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உண்மையிலே ரொம்ப ஹாப்பி. அதுவும் வந்து எனக்கு சொல்லாத கொள்ளாத போய் போன் எடுத்து வந்தது வந்து பவுச்சு வேற போட்டு. ஏய், என்ன இந்த மாதிரி பண்ணுகிறீங்க?
குடும்பா குடு, அப்புறமா இதெல்லாம்.
சரி சரி, சரிம்மா சரிம்மா.
அவங்க பேத்தி அழுவ கூடாதான், வாய் வைக்க கூடாது, அவங்க திட்டுவாங்க.
ஐயோ நானா வேணா, நான் கொடுத்துருந்தேண்ணா.
லலிதா வந்து எனக்காக என்ன வேணா செய்வான்னு தெரியும். ஆனா வந்து இந்த அளவுக்கு வந்து செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு, முத்தா கொடு.
எதுக்கு லலிதா நகையெல்லாம் வச்ச?
உங்க சந்தோஷம் தானேப்பா எங்க சந்தோஷம். சரி இருக்கட்டும் தான் வாங்கி கொடுத்துட்டோம். ஏன்னா அந்த போனும் வேற டிஸ்பிளே உடஞ்சிச்சுல ரொம்ப நாளைக்கு. அதுவும் நீங்களும் சொல்லின்னு இருக்கீங்க போன் வந்து ரொம்ப அதான் என்னது
ஹேங்
ஹேங் ஆகுது.
ஹேங் ஆகுது ஹேங் ஆகுதுன்னு.
ஆகுது.
நிறைய பேர் வந்து நம்ம கேமரால எடுக்கிறோம். உண்மையா நாங்க கேமரா எடுக்கல, கேமரா வாங்குற அளவுக்குலாம் எங்கிட்ட வசதி இல்லை.
இது கூட வந்து அப்பா போன்ல தான் எடுக்கிறது. என் போன் வந்து ஃபுல்லா டோட்டலா இது உடஞ்சி வந்து.
இதுவும் மாமாக்கொசரம் எது வேணாலும் செய்வோம் நாங்க, உயிரை ஒண்டி கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து நாங்க நிறைய நாள் அவர் கூட இருக்கணும்ல, அதனால.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த நாள் வந்து மறக்கவே முடியாத நாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுவும் வந்து அப்பாவுக்கும் லைக் பண்ணுங்க, லலிதாவுக்கும் லைக் பண்ணுங்க. ஸ்ரீவாணியும் கடைக்கு போயிருக்காங்க.
ஆ ஆ
மறக்காம வந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த gift எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க.
கமெண்ட் பண்ணு.
இது எங்களால முடிஞ்சது ஒரு சின்ன gift.
Okay friends,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாய்.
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 நானா பாய் சொல், பாய் சொல், பாய். நீ சொல், பாய் சொல். ஆ.
அவங்க பிஸியா இருக்காங்க.